வணக்கம். தவெக மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களுக்கு 8 கண்டிஷன்கள். புஸ்ஸி ஆனந்த். நடிகர் விஜய் அவர்களால் உருவாக்கப்பட்ட புதிய கட்சி தமிழக வெற்றிக் கழகம். இந்த கட்சி பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த கட்சியின் கொடி ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த கட்சிக்கான முதல் மாநாடு வரும் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்காக சுமார் 176 ஏக்கர் நிலப்பரப்பு கையகப்படுத்தப்பட்டு மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கும் பணி துரிதகதியில் நடைபெற்று வருகிறது. மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களுக்கு 8 கண்டிஷன்களை அந்த கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் எவரும் மது அருந்துவிட்டு வரக்கூடாது. மேலும் இப்பகுதியில் தண்டவாளங்கள், கிணறுகள் உள்ளது. தண்டவாளம் பகுதிக்கோ கிணறுகள் இருக்கக்கூடிய பகுதிக்கோ எவரும் செல்லக்கூடாது. சாலையில் செல்லக்கூடிய வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. மாநாட்டிற்கு வரும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பெண் பாதுகாவலர்கள் போன்றோர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய மருத்துவ குழு, தீயணைப்பு குழு போன்ற அதிகாரிகளுக்கு உரிய மரியாதையை வழங்க வேண்டும். வண்டியில் வரும்பொழுதும் செல்லும் பொழுதும் சாகசங்கள் நிகழ்த்தக்கூடாது. பெரிய வாகனங்களாக இருந்தால் முன்கூட்டியே வந்துவிட வேண்டும். மேலும் வாகனங்கள் நிறுத்த அனுமதிக்கப்பட்ட இடத்தில்தான் வாகனங்களை நிறுத்த வேண்டும். இதேபோன்று வாகனங்களில் தொண்டர்களை அனுமதிக்கும் பொழுது அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட அளவிற்கு மட்டுமே தொண்டர்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும். அதிக அளவு தொண்டர்களை ஏற்றக்கூடாது போன்ற கட்டளைகளை அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். மேலும் அக்கட்சியினுடைய தலைவரான திரு விஜய் அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் 7 நிர்வாகிகளை நியமித்துள்ளார். இது மட்டும் இல்லாமல் மாநாட்டிற்காக தனியாக ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கியுள்ளார். இதில் 30 பேர் உறுப்பினர்களாக உள்ளார்கள். இவர்களின் தலைவராக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களின் மேற்பார்வையின் கீழ்தான் மாநாடு நடைபெறும் என்றும், ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் அழைத்து வரக்கூடிய தொண்டர்கள் பாதுகாப்பான முறையில் மாநாட்டிற்கு வந்து பாதுகாப்பான முறையில் மீண்டும் திரும்பிச் செல்ல வேண்டும் போன்ற கட்டளைகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாட்டிற்கு வரக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக வந்து செல்வதற்காக ஒவ்வொரு தொகுதிக்கும் நியமிக்கப்பட்டுள்ள 7 பொறுப்பாளர்களில் 2 பொறுப்பாளர்கள் பெண் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.